Bigg Boss Arun இப்போது பல கேள்விகளுக்கு விடை கொடுத்துருக்காரு. அவருடைய எவிக்ஷனும் மக்கள் வந்து அன்ஃபேர் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அவர் ஒரு டாப் ஃபைவ்ல இருக்கிற கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க அப்படின்றது தேவையில்லாமல் பல பேரை வந்து டாப் ஃபைவ்ல வச்சுட்டாங்க அப்படின்றது தான் மக்களுடைய கருத்துக்களாக இருந்துச்சு. ஆனால் அவர் டைட்டில் வின் பண்ண முத்துக்குமரனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு முயற்சியும் இந்த அளவுக்கு ஒரு கேமுக்காக ஒரு பிளே கொடுக்க முடியும்னா அது முத்துக்குமரனால தான் முடியும். முத்துக்குமரன் அந்த கேமுக்காக பல விஷயங்களை இறங்கி பண்ணியிருக்காரு. அதனால தான் அவருக்கு டைட்டில் கிடச்சிருக்கு. அதுவும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவரும் நானும் அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஜாக்லினோட எவிக்ஷன் அன்ஃபேர் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கேம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவும் ஒரு கேம் ஷோ தானே, அதனால அதில் என்ன வேணாலும் நடக்கலாம் லாஸ்ட் மினிட்ல. அந்த மாதிரி தான் ஜாக்லினுக்கும் நடந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு டாப் டூ கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. ரன்னர் அப்பாக வர வேண்டியவங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Vishal, Anshitha, தர்ஷிகா பற்றி கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்கே உள்ளாடி நாங்கள் ஒரு காலேஜ் மாதிரி தான் நடந்துக்கிட்டோம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஹாஸ்டலில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் எதுவுமே அங்கே தப்பாக தெரியுது. எல்லாருமே ஒவ்வொரு பாண்டிங்கில் இருந்தோம். ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கும் பிடிக்காது, ஆனாலும் பிடிக்கலனாலும் அடுத்த நிமிஷம் வந்து பேசிடுவோம். அந்த மாதிரி தான் இருந்தோம். அதனால் வெளியே என்ன நடக்குது அப்படின்றதும் தெரியாது. வெளியே உள்ளவங்களுடைய பார்வை வேற, உள்ளாடி இருக்கிறவங்களுடைய பார்வை வேற. அதனால எனக்கு அது ரொம்ப பெருசாக தெரியல. ஆனால் அவங்களுக்குள்ளாடி ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து அவங்க கிட்ட தான் கேட்டணும் கேட்கணும். அவங்களோட பர்சனல் அது, நம்ம அதில் மூக்கு நுழைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். Anshitha அவங்க காதில் சொன்னது என்னது அப்படின்றதையும் இவர் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணாரு அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. ஆனால் அவர் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றது சொல்லலை. ஆனால் எது நடந்தாலும் எனக்கு ஹாப்பி தான் அப்படின்றதான் இப்போவும் நான் சொல்லுவேன், எப்படி இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி நீங்கள் ஏன் டாப் ஃபைவ்ல வரலன்னு நினைக்கிறீங்கன்றதுக்கு இது ஒரு கேம் ஷோ, அது என்ன வேணாலும் நடக்கலாம். நானும் வந்து வெளியே போவேன் போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கல. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். தீபக் ப்ரோவும் வெளியே வந்துட்டாங்க, அவரும் ஒரு டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி ஒரு குட் நியூஸையும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துலேயே அர்ச்சனாவும் அவரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றது தான். அவர் இங்கே இந்த பிக் பாஸில் ரிவீல் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் அர்ச்சனாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்றத வந்து பிக் பாஸ் முடிச்சுட்டு வந்த பிறகு நம்ம சொல்லிக்கலாம் மீடியாவில் அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய எண்ணம் இருந்துச்சு. எதாச்சியாக தான் அங்கே வந்து அது ஓப்பன் ஆகி ஆயிடுச்சு. ஆனால் அது எனக்கு ஹாப்பியாக தான் இருந்து ரொம்பவே அந்த ஃபீல் வந்து ரொம்பவே குட்டாக இருந்துச்சு அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. பிக் பாஸே அவரை வந்து பியூர் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு அருண் உள்ளாடி இருந்தாங்க அப்படின்றதான் உண்மை. எல்லாரையும் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றது உண்மை தான். உங்களுக்கு அருணை பிடிக்குமா? அவர் டாப் ஃபைவ்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் எவ்வளவு ஜென்யூனாக இருந்தார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.